ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த காலை வேளையில் நீ எழுந்த நேரத்தில் உன்னிடத்தில் நான் பேசியே ஆகணும். இது உன் திருச்செந்தூர் முருகனின் அன்பு கட்டளைன்னு எடுத்துக்கோயேன். நான் சொல்வதை முழுமையாக கேள். நீ கேட்டே ஆகணும் தங்கமே. கந்தா கடம்பா கதிர்வேலா போற்றி என்று பதிவிட்டு நான் சொல்வதை கேள். மாற்றங்கள் ஏற்பட போகிறது உனக்கு. அதற்கு நீ உன்னை தயார்படுத்திக்கோ. எப்போது உண்மையான பக்தியை இந்த முருகன் மீது வைத்து விட்டாயோ அப்போதே நான் உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டேன். பழைய நாட்களை நினைத்துப்பார். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால், உனது எண்ணங்களால் விருப்பத்திற்கு மாறாக மாறியது முற்றிலுமாக. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நடந்து கொண்டாய். முருகனின் பிடியில் இருந்து எவரும் விலக முடியாது. உன்னை பலமுறை ஆபத்துகளில் இருந்து சரியான நேரத்தில் உன்னை நான் காப்பாற்றி உள்ளேன். என்னை நீ நிராகரித்து விடாதே. உன்னோடு தான் நான் இருக்கிறேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பலமுறை பாதை மாறிப்போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டுள்ளேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் வழி நடத்துவதற்கு உன் முருகன் நான் இருக்கும்போது கவலையே வேண்டாம். உன் எண்ணங்களை மாற்றிவிட்டு, உன் தலையெழுத்தை மாற்றிவிட்டு பல வருடங்களாகிவிட்டது. பாவங்களை மன்னித்து உனக்கு ஒரு புது வழியை காட்டப் போகிறேன் உன் முருகன். புது வாழ்க்கை தரப்போகிறேன். புத்தம் புது வாழ்வு வாழப்போகிறாய். நல்ல செய்தி ஒன்று உன்னை வந்து சேரப்போகிறது. அதுவரை நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு. உனக்கு இந்த அழுகையும் கலக்கமும் கொண்ட சோதனை காலம் எல்லாம் காணாமல் போகப் போகுது.
வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல் அது பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பும் அளவுக்கோ இல்லவே இல்லை. இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லையே. எப்படி வந்ததோ அப்படியே அந்த வந்த வழியே செல்லப் போகிறது. கவலையே படாதே. எப்படி வந்ததோ வந்த வழியே செல்லப் போகிறது. பொறுத்திருந்து பார். அது கஷ்டங்கள் என்றாலும் சரி, சந்தோஷங்கள் என்றாலும் சரி, நீ எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாக மட்டுமே வெளிப்படுத்து. உன்னை அரவணைக்க நான் இருக்கிறேன், யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராக நான் உன்னை பாதுகாப்பேன். வாழ்க்கையின் பக்குவத்தை முழுமையாக நீ அறிஞ்சிக்கோ. இந்த நேரத்தில் அது கண்டிப்பாக தேவை. நீ செல்லும் பாதையில், நீ வாழும் வாழ்க்கையில் என் துணை நிச்சயமாக இருக்கும். ஆனால் வழியில் குண்டும் குழியுமாக இருக்கத்தான் செய்யும். நீ என்னதான் கவனமாக பார்த்து பார்த்து நடந்தாலும் விழுந்து விழுந்து எழத்தான் செய்வாய், காயப்படத்தான் செய்வாய். காயம் வலியை உண்டாக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து தொடர்ந்து நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் நல்ல இடத்தில் போய்தான் மிதிபடும். பார், உனக்கு நல்லதை நடத்தி காண்பிப்பேன். அந்த நேரத்தில் நீ தடைகள் எல்லாம் தகர்த்து வெற்றி அடைவாய். நீ கவலைப்பட்டது அனைத்தும் போதும். முருகனின் ஆசியால் உன் வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான அற்புதங்கள் நிகழ்வுகள் நடக்கும். உன் இல்லத்திற்கு நான் வந்து கொடுக்கப் போகும் வெகுமதி கோடி கோடியாக இருக்கப் போகிறது. தங்கமே, இந்த நேரத்தில் உன் முருகன் சொல்வதை கேள். வாழ்க்கையில் மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் எந்த வகையிலும் உன்னை சிறுமைப்படுத்தப் போவதில்லை. மீதம் இருப்பது இன்னும் எத்தனை வருடங்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை நாட்கள் என்பது நமக்கே தெரியாது, யாருக்குமே தெரியாது. மன்னிப்பு கேட்பவன் நல்லவன்தான். அதை மன்னித்து விட்டால் மிகப்பெரிய நல்லவன். நீ செய்யும் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தப்பாக தோன்றினால் அல்லது தவறு என்பது உன் மனதில் சிறிய எண்ணமாக தோன்றினால் மன்னிப்பை கேட்டுவிடு. அதற்காக உன்னிடம் தப்பே செய்யாத போது மன்னிப்பு கேள் என்று கூற மாட்டேன். நீ தனித்துவமாக தெரிய வேண்டும், அவ்வளவுதான். முருகனின் பிள்ளை என்று தனித்துவமாக தெரிய வேண்டும், அவ்வளவுதான்.
உன்னை சுற்றி தாங்க முடியாத கஷ்டம் இருக்கிறதா? அப்போ சந்தோஷம் நிச்சயம் உன் பக்கத்தில் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். இன்று காலை எழுந்ததும் முருகா போற்றி என்று சொன்னாய், கந்தா போற்றி என்று சொன்னாய், ஓம் சரவணபவ என்று சொல்லி எழுந்தாய். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையில் என்னை நினைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் இருக்கிறேன் என்று நம்பி, நிச்சயமாக நான் இருக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு, என்னை நம்பியிருக்கும் பிள்ளைகளுக்கு அனைத்தும் செய்வேன். நல்லதை நினைத்து நல்லதை செய்யும் என் பிள்ளைகளுக்கு எந்த துன்பமும் அவர்களை நெருங்க விட மாட்டேன். நீ நல்லது மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு இடத்திலும் நினைத்து செய்து கொண்டிருக்கிறாய். உன் மனம் தூய்மையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த துன்பமும் வராது, வரவிட மாட்டேன். நிச்சயம் நீ மகிழ்ச்சியாகத்தான் வாழ்வாய். மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். இந்த நல்ல மனது வேறு யாருக்கு இருக்கும்? இந்த நல்ல மனதிற்கு உனக்கு எப்போதும் சந்தோஷமே கிடைக்கும். நீ மகிழ்ச்சியாக இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறாய். கவலையை மறந்துவிடு. யாரை பற்றியும் கவலைப்படாதே. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசி. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மறந்துவிடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் பயந்து பயந்து உன் வாழ்க்கையை நரகமாக்கிக் கொள்ளாது. எந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடு. ஆனால் என் பிள்ளையாகிய நீ ஏமாளியாக வாழக்கூடாது. சமாளிச்சுக்கோ. உன் எதிர்காலம் இரட்டிப்பான மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறது. இன்று நல்ல விடியலாக விடிந்துள்ளது. அனைத்தும் உன்னை வந்து சேரும். முருகன் சொல்வதை நம்பினால் ஓம் சரவணபவ என்று பதிவிடு. நிச்சயம் உனக்கானது கிடைக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.